உன்னையே கதி என்று நம்பினேன் அம்மா, உன்னையே கதி என்று நம்பினேன் அம்மா. நாளும் நின்னையே நிதி என்று போற்றினேன் அம்மா. உன்னையே கதி என்று நம்பினேன் அம்மா. நாளும் நின்னையே நிதி என்று போற்றினேன் அம்மா. நாளும் உன்னையே கதி என்று நம்பினேன் அம்மா. உன்னையே கதி என்று நம்பினேன் அம்மா. பொன்னையே சதம் என்று போற்றிடும் பாரில் நானும், பொன்னையே சதம் என்று போற்றிடும் பாரில் நானும், அன்னையே அபயம் என்று அனுதினமும் பணிந்தேன். அன்னையே அபயம் என்று அனுதினமும் பணிந்தேன். உன்னையே அம்மா, உன்னையே உன்னையே கதி என்று நம்பினேன் அம்மா. நாளும் நின்னையே நிதி என்று போற்றினேன் அம்மா. உன்னையே கதி என்று நம்பினேன் அம்மா. மாயையாய் உலகிலெங்கும் இருள் மூடி கிடக்கும் நேரம் தாயை பணிந்து விட்டால் அருள் ஒளி தந்திடுவாள். மாயையாய் உலகிலெங்கும் இருள் மூடி கிடக்கும் நேரம் தாயை பணிந்து விட்டால் அருள் ஒளி தந்திடுவாள். சேயனை காத்திட தாமதம் வேணம்மா, சேயனை காத்திட தாமதம் வேணம்மா. வேதனை உனக்கல்லவோ நேரில் வராய் அம்மா, வேதனை உனக்கல்லவோ நேரில் வராய் அம்மா. உன்னையே அம்மா. இனிக்கும் உன் திருநாமம் என்னுள் ஒலிக்க வேண்டும். இனிக்கும் உன் திருநாமம் என்னுள் ஒலிக்க வேண்டும். இசையுடன் கற்பனைகள் எளிதில் வளர வேண்டும். இசையுடன் கற்பனைகள் எளிதில் வளர வேண்டும். பனிக்கும் விழிகளுடன் நான் உன்னை காண வேண்டும்.
பனிக்கும் விழிகளுடன் நான் உன்னை காண வேண்டும். மணக்கும் உன் மலர் பதங்கள் வணங்கி நான் மகிழ வேண்டும். மணக்கும் உன் மலர் பதங்கள் வணங்கி நான் மகிழ வேண்டும். உன்னையே கதி என்று நம்பினேன் அம்மா, உன்னையே கதி என்று நம்பினேன் அம்மா. நாளும் நின்னையே நிதி என்று போற்றினேன் அம்மா, உன்னையே கதி என்று நம்பினேன் அம்மா.